கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ ஊதுபத்தியோ ஏற்றுனதுக்கப்புறம் அதோட சாம்பலை தூக்கி போடாதீங்க. அதை வச்சு பலவிதமான க்ளீனிங் வேலைகள் பண்ணலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க விஷயம் எல்லாமே ரொம்ப ரொம்ப புதுசாகவும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் சாமி கும்பிடும் போதெல்லாம் சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வைப்போம். அதுலேருந்து வரக்கூடிய இந்த சாம்பலை தூக்கி போடாதீங்க. இதை பயன்படுத்தி நம்ம வீட்டை பளிச்சுன்னு ஆக்கலாம். வீடு மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த சாம்பலை பயன்படுத்த போகிறோம். அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் டிப்பு, இந்த மாதிரி அழுக்கான சீப்பு எடுத்துக்கோங்க. பொதுவாக சீப்பு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இது நம்ம தண்ணியில் போடுவோம், லிக்விட் ஊற்றுவோம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம சேனலில் பவுடர் யூஸ் பண்ணி கூட நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். அதாவது முகத்துக்கு பூசுகிற பவுடர் வச்சு ரொம்ப எளிமையாக க்ளீன் பண்ணியிருப்போம். அது போல் இந்த மாதிரி இருக்கிற கம்ப்யூட்டர் சாம்பிராணி சாம்பலாக இருக்கலாம், ஊதுபத்தியோட சாம்பலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதை இந்த சீப்பு மேலே தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்குன்னு வச்சுருக்கிற ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரெஷ்ஷில் பல்லுலாம் விளக்குனது கிடையாது, நான் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த ப்ரெஷ்ஷில் இந்த சாம்பலை தொட்டுக்கோங்க. இப்போ எந்த இடத்துல அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல இந்த சாம்பல் வச்சு தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே அந்த சீப்பில் இருக்கிற அழுக்கு அப்படியே உறிஞ்சி வருங்க. கையெல்லாம் வலிக்காது, டக்குன்னு உங்கள் வேலை முடியும். ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. இந்த ரெண்டு சீப்பையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடு. பவுடர் யூஸ் பண்ணி எப்படி நம்ம சீப்பு க்ளீன் பண்ணோமோ அதே மாதிரி தான் இப்போ நான் இந்த சாம்பல் வச்சும் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு நமக்கு தண்ணியெல்லாம் தேவைப்படாது. ஆனால் இதை நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த சீப்பை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா சீப்பு புது சீப்பாட்டம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த டிப்புக்கு ஏற்கனவே எடுத்த சாம்பல் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த ஊதுபத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணியோட சாம்பல் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை பயன்படுத்தி பல விதமான க்ளீனிங் வேலை செய்கிறாங்க. இது செய்யும்போது உங்கள் வீடு ஃபுல்லாகவே பளிச்சுன்னு இருக்கும். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சாமி ஃபோட்டோ இல்லைன்னா நம்ம வச்சுருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேம் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுங்கள். ஒரு டிஷ்யூவில் இந்த தண்ணியை நல்லா முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்யூவில் அந்த சாம்பலோட சாறு மட்டும் இருக்கும். இந்த டிஷ்யூ வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஃபோட்டோலாம் துடைக்கும் போது இந்த ஃபோட்டோ நமக்கு புது ஃபோட்டோ மாதிரி ஆகும். அதே மாதிரி நம்ம வீட்டில் கண்ணாடி பவுல், கண்ணாடி டம்ளர்லாம் வச்சுருப்போம். அதையும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். பொதுவாக கண்ணாடி பாத்திரங்கள் சீக்கிரமாகவே நமக்கு ஷைன் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஷைன் குறைஞ்ச டைமில் இது போல் நீங்கள் சாம்பலை தண்ணியில் கரைச்சிட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா கண்ணாடி பாத்திரங்கள் பல பலன்னு இருக்குங்க. பழைய பாத்திரம் பல வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தா கூட இந்த மெத்தடில் செய்யும்போது கண்ணாடி பாத்திரம் புதுசாக ஆகும். அடுத்தது நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற அடுப்பு தாங்க பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் கிளாஸ் டாப்பாக இருக்கலாம், இல்லைனா ஸ்டீல் அடுப்பு எது வச்சுருந்தாலும் அதில் எந்த அளவு குழம்பு கரை என்ன பிசு பிசுப்புன்னு இருந்தாலும் சொட்டு தண்ணி வேண்டாம், சோப் லிக்விட் கூட வேண்டாம். இந்த சாம்பல் கரைசலை ஊற்றி விட்டுட்டு உங்கள் கைகள்னால இந்த மாதிரி அடுப்பு ஃபுல்லாக தேய்ச்சி கொடுங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இந்த சாம்பல் நல்லா காஞ்சி போய் நல்லா வறண்டு போய் இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வெயிட் பண்ணேன். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமும் நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறதில்ல. ஒரு காஞ்ச காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை நீங்கள் அடுப்பு துடைக்கிறதுக்குன்னே வச்சுக்கோங்க. அந்த துணி வச்சு நீங்கள் தொடச்சி மட்டும் பாருங்கள். உங்களோட பழைய அடுப்பு எத்தனை வருஷம் பழசாக இருந்தாலும் டக்குன்னு புதுசாக மாறும். நீங்களே பாருங்கள் எந்த அளவு இந்த அடுப்பு ஷைனாக இருக்குதுன்னு. இதில் எந்த வித கரையோ பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது. உங்களுக்கு என்னைக்காவது உடம்பு முடியல இல்லை ரொம்ப சோம்பலாக இருக்குதுன்னா அந்த டைமில் இது போல் குயிக்காக அடுப்பை க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இந்த ஐடியா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் என்னதான் ஷெல்ஃப் இருந்தாலும் நம்ம நிறைய பாத்திரம் வாங்கி வச்சுருப்போம். அதில் ஒரு சில பாத்திரங்களை நம்ம அடிக்கடி பயன்படுத்த மாட்டோம். அது போல் அடிக்கடி பயன்படுத்தாத பாத்திரங்களை இந்த மாதிரி ஷெல்ஃபில் உயரமாக அடுக்கி வச்சுருப்போம். இதில் நம்ம கவர்லாம் சில நேரம் போட்டு வைக்க மாட்டோம். அப்படியே கவிழ்த்து வைக்கும்போது இதில் ரொம்ப நமக்கு தூசி படிஞ்சிருக்கும். நம்ம கிச்சன்லேயே இருக்கிறதுனால கவிழ்த்து வச்சிருக்க பாத்திரம் மேலே ஒரு விதமான பிசு பிசுப்பும் ஒட்டிகிட்டு இருக்கும். இதெல்லாம் ஆகாமல் இருக்க இது போல் சா அந்த சாம்பல் கரைசலை அந்த பாத்திரத்தோட மே வெளிப்பக்கத்தில் இது போல் கோட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுட்டு இதை நல்லா காய வச்சுட்டு நீங்கள் உங்களோட ஷெல்ஃபில் பரனில் கவிழ்த்து வச்சுருங்க. நீங்கள் எப்போ எடுத்தாலும் எத்தனை நாள் கழித்து எடுத்தாலும் இதில் ஒரு பொட்டு தூசி கூட இருக்காதுங்க, பிசு பிசுப்பும் இருக்காது. இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. இந்த மாதிரி சாம்பல் கரைசலை பாத்திரங்கள் மேலே தடவி வைக்கும்போது நம்மளோட பாத்திரங்கள் பல வருஷம் ஆனாலும் புது பாத்திரமாகவே இருக்குங்க. இந்த சாம்பல் கரைசல் இந்த பாத்திரங்களுக்கு நல்ல ஒரு கோட்டிங் கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் பாத்திரங்களுக்கு ஒரு பளபளப்பு தன்மையும் கொடுக்குங்க. இது ஸ்டீல் பாத்திரமாக இருக்கலாம், அலுமினியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது எல்லா பாத்திரங்களுக்குமே பொருந்தும். எந்த வகையான பாத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி சாம்பல் கரைசலை பயன்படுத்தும் போது உங்கள் பாத்திரங்கள் பல வருஷத்துக்கு புதுசாக மெயின்டைன் ஆகும். அது மட்டும் இல்லை, அதில் தூசியும் இருக்காது. அடுத்த டிப்புக்கு மூக்கு கண்ணாடி எடுத்திருக்கேன். இந்த கண்ணாடியில் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குன்னு லிக்விட் வச்சுருப்போம். சில நேரம் நம்ம வீட்டில் அந்த லிக்விட் காலி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி இந்த கரைசல் எடுத்துக்கோங்க. இது துணியில் முக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த தண்ணியை மட்டும் உங்கள் கையில் தொட்டுக்கோங்க. அதில் அந்த சாம்பலோட அந்த கொஞ்சம் கூட திப்பி திப்பியாலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது ஸ்க்ராச்சஸ் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லேசாக உங்கள் விரலில் தண்ணி தொட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்தாலே போதுங்க. உங்களோட மூக்கு கண்ணாடி நல்லா பளபளன்னு இருக்கும். சொன்ன மாதிரி அதை தண்ணியாக தொட்டுக்கிட்டு மட்டும் தொடங்குங்க. இது போல் செய்யும்போது இந்த கண்ணாடியில் கொஞ்சம் கூட நமக்கு தூசி இருக்காது. நமக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப தெளிவாக தெரியுங்க. இது ஒரு எமர்ஜென்சி டைமில் இந்த மாதிரி கூட கண்ணாடிக்கு பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இந்த சாம்பலை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம்.
இப்போ நான் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இன்னும் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது இது கூட கொஞ்சமாக இந்த ஊதுபத்தியோடதோ அப்படி இல்லைனா கம்ப்யூட்டர் சாம்பிராணியோடதோ சாம்பல் இருந்தால் அதுவும் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது போல் பாத்திரத்தோட அடிப்பகுதியில் கரி பிடிச்சிருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை பயன்படுத்தலாம். எந்த வித சிரமமும் இல்லாமல் நம்மளோட கை வலிக்காமல் லேசாக தேய்ச்சி விட்டாலே இந்த பாத்திரத்தோட அடிப்பகுதியில் இருக்க கரி பிடிச்ச அந்த தடம் காணாமல் போகும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி மேட் போட்டிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட வாசல்லலாம் இந்த மாதிரி திப்பி திப்பியாக அழுக்கு இருக்கும். இதை நம்ம எந்த வித லிக்விடோ சோப்போ பேக்கிங் சோடா வினிகர் எதுவுமே போட வேணாம். இது போல் சாம்பல் கரைசலை அது மேலே ஊற்றி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பு வச்சு லேசாக தேய்ச்சி கொடுங்கங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் நிமிஷத்தில் காணாமல் போகும். நீங்கள் வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பாத்ரூம் வாசலில் எந்த அளவு கரை இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. என்ன தான் நம்ம வீடெல்லாம் தொடச்சாலும் இந்த இடத்துல நம்ம அதிகமாக துடைக்க மாட்டோம். அப்படியே மேலாக்கில் தொடச்சிட்டு போயிடுவோம். நாளாக நாளாக இந்த மாதிரி அழுக்கு சேர்ந்துரும். இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சாம்பல் கரைசலை இது போல் பயன்படுத்தி பாருங்கள். நீங்களே பாருங்கள் எந்த அளவு பளிச்சுன்னு இருக்குன்னு. இதுக்கு ஒரு முறை இது போல் நீங்கள் தொடச்சாலே உங்கள் வீடு ஃபுல்லாக பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த டிப்புக்கு பித்தளை விளக்கு எடுத்திருக்கேன். பொதுவாக குத்து விளக்கோ இல்லை இது போல் விளக்கோ நம்ம ஏற்றும் போது இந்த மாதிரி கரி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதுவும் அந்த எண்ணெயோடு சேர்ந்து கரி பிடிக்கும் போது இது க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. இதுக்கு நம்ம பேக்கிங் சோடா வினிகர் அப்படி எதுவுமே போட போகிறதில்ல. இது மாதிரி நம்மளோட அந்த சாம்பல் மட்டும்தான் நான் தூவி விட்டுருக்கேன். முதல்ல இந்த விளக்கில் இருக்க அந்த பிசு பிசுப்பு தன்மையை போக வைக்கிறதுக்கு இந்த சாம்பலை நல்லா தூவி விட்டுக்கோங்க. ஒரு துணி வச்சோ இல்லை டிஷ்யூ வச்சு நல்லா அந்த சாம்பல் விளக்கோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி தொடச்சி விட்டுக்கோங்க. இப்பையும் இந்த விளக்குல கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கதாங்க செய்யும். ஏன்னா விளக்கு ரொம்ப கரி பிடிச்சிருக்கு. இதை இன்னும் நம்ம நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஊதுபத்தியோட சாம்பல் அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி சாம்பல் எடுத்திருக்கேன். அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு மேஜிக் மாதிரி பொருள் எடுத்திருக்கோம். ஒன்றுமே இல்லை, கோல்கேட் பவுடர் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கோல்கேட் டூத் பேஸ்ட் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கோல்கேட் டூத் பவுடர் எடுத்திருக்கேன். இது கூட பாத்திரம் தேய்க்கிற லிக்விடும் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த எலுமிச்சை பழத்தோட தோலையே நம்ம இந்த விளக்கு தேய்க்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். விளக்கை இப்போ நம்ம தேய்க்க போகிறதில்ல. எடுத்து வச்சிருக்க இந்த பொடிகளை இந்த விளக்கு மேலே தேய்ச்சி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த விளக்கோட எல்லா பகுதியிலையும் இந்த பொடிகள் ஃபுல்லுத்தையும் தேய்ச்சி விட்டுருங்க. ஏன்னா இந்த விளக்கு ரொம்ப கரி பிடிச்சிருக்கு. இது அவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் வீட்டில் சாதாரணமான விளக்கு க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதை உடனே கூட க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதில் ரொம்ப கரி பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை ஊற விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக கோல்கேட் பவுடரை தூவி விட்டுக்கிறேன். அடுத்தது பூஜை பொருட்கள் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு இந்த மாதிரி ஸ்க்ரப் வச்சுருப்போம். இது போல் ஸ்டீல் நார் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டீல் நார் பயன்படுத்தி இந்த விளக்கை நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க.
இந்த விளக்குல இருக்க அந்த கரி பிடிச்ச தடம் காணாமல் போகும். அந்த கரி பிடிச்ச தடமாக இருக்கலாம், எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே இந்த விளக்கில் இருக்காது. இந்த விளக்கும் நமக்கு நல்லா தங்க மாதிரி ஜொலிக்கும். ஏன்னா நம்ம இதில் கோல்கேட் பவுடர், சாம்பல் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம விளக்கு ரொம்ப நாளைக்கு பளபளன்னு இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கருத்தும் போகாதுங்க. பித்தளை விளக்கு, பூஜை சாமான்லாம் விளக்குறீங்கன்னா இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ விளக்கு நீங்கள் தேய்ச்சாலும் கை வலிக்காது. ரொம்ப ஈஸியாக அந்த விளக்கை தங்கம் போல் ஜொலிக்க வைக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.